அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? இங்கே பார்த்தீங்களா இல்லையா, வண்டி எப்படி பல பல பலன்னு இருக்குது தொடச்சி ஒரு ஆள். நான் ஐயம்பேட்டாள் இருக்காப்லையோ யூசுப் பாயி வண்டி சும்மா அப்படியே ரதம் மாரி துடைக்கிறாப்புலைங்க. துடைக்கிறாப்புல துடைக்கிறாப்புல துடைச்சிக்கிட்டே இருக்காப்புலைங்க வண்டியை. அங்கே பாருங்கள், பல பல பலன்னு இருக்குது பாருங்கள் வண்டியை பாருங்கள். ஆ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இத்தனைக்கும். நைட்டு வரைக்கும் மழை இருக்குப்பா துடைக்காதப்பான்னு சொன்னால் கேட்க மாட்றாருங்க. ம் என்னங்க பண்ணுறது அவரை? ஆ மழை இருக்குங்க துடைக்காதீங்கன்னு கேட்குறான். ஆனால் அவரோட வேலையில் கரெக்டாக இருக்காப்புலைங்க. மழை பேஞ்சானா வெயில் அடித்தானாங்க அவருக்கு. பாருங்க வண்டி எப்படி விட்ற எப்படி துடைச்சிருக்காப்புல பாருங்க. நைட்டில் காட்டுறவங்கள பல பலன்னு இருக்குது. பகலில் காட்டணுன்னு வச்சுங்களேன், அவர் வண்டியை துடைக்கிற மாரி யாரும் துடைக்க முடியாதுடாருங்க. வாயில் ஒரு துணியை வச்சுக்கிறாரு, இடு பாக்கெட்டில் ரெண்டு துணியை வச்சுக்கிறாரு. சுற்றி இந்த குட்டி போட்ட பூனை மாரி சுற்றி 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 வாராப்புலைங்க வண்டியை. இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன்னு மூஞ்சியை காட்ட மாட்டுறாரு. என்ன நீங்கள் யூடியூப்பில் போட்டு விட்றீங்க, எங்கள் வீட்டெல்லாம் பார்ப்பாங்க, சத்தம் போடுவாங்க, கம்முன்றுங்க அப்படின்ட்டு மூஞ்சியை காட்ட மாட்டுறாரு. ம் இங்கே பாருங்க, அங்கே ஒரு துணி இங்கே ஒரு துணி சொருகிட்டு வண்டியை தொடச்சிட்டே நிற்கிறாருங்க. பரவாயில்ல, நல்லா தொழில்கார், நல்லா இருக்கட்டும்.